தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தூய லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 2 இறை திருவசனம் 13-14. விண்ணக தூதர் பேரணி அந்த தூதருடன் சேர்ந்து உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக என்று கடவுளை புகழ்ந்தது. இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார், இங்கு நாமும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம். இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார், எங்கு நாமும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம். இறைவாக்கினர்கள் சொன்னபடி பிறந்த நம் இயேசுவை போற்றிடுவோம், போற்றிடுவோம், நாம் போற்றிடுவோம். லல்லல்லா லல்லல்லா லல்லல்லல்லல்லல்லா லல்லல்லா லல்லல்லா லல்லல்லல்லா. இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார், எங்கு நாமும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம். மார்கழி இரவின் குளிரினிலே மாமரி மகனாய் வந்துதித்தார். மார்கழி இரவின் குளிரினிலே மாமரி மகனாய் வந்துதித்தான். மாடுகளடையும் தொழுவத்திலே, மாடுகளடையும் தொழுவத்திலே மனிதருள் மாணிக்கம் பிறந்தாரே. Happy Christmas, happy Christmas, happy happy Christmas, happy Christmas, happy Christmas, happy happy Christmas. இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார், இங்கு நாமும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம். இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார், இங்கு நாமும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம். மார்கழி மாதத்தின் கொட்டும் பனியினில் ஏழையாகிய எங்கள் உள்ள குடிலில் பிறந்த பாலன் இயேசுவே, உம்மை வாழ்த்துகின்றோம். மண்ணக மாந்தரின் பாவம் போக்க விண்ணக தேவனாகிய நீர் எங்களுக்காக மனுவுரு எடுத்தவரே, உம்மை நாங்கள் வாழ்த்துகின்றோம். உறவாக உணவாக உயிரோடு எங்கள் வாழ்நாளெல்லாம் துணையாக வருபவரே பாலனேசுவே, உம்மை நாங்கள் வணங்குகின்றோம்.
பரிவுள்ளம் கொண்டு எளியோரை மீட்க மனு உருவாகி வந்த பாலனேசுவே, உம்மை நாங்கள் வணங்குகின்றோம். உண்மை நீதி இந்த உலகத்திலே மலர, மனதில் அமைதி பெருக இதோ எங்களுக்காக பிறந்தவரே, உம்மை நாங்கள் வாழ்த்துகின்றோம். உலகமாந்தர் அனைவருக்கும் அமைதியை கொடுக்க வந்த அமைதியின் ராஜாவே, சாரோனின் ரோஜாவே, உம்மை நாங்கள் வாழ்த்துகின்றோம். எங்கள் குறைகளை நிறைவாக்கி எங்களை தேற்றிட வந்த பாலனேசுவே, உம்மை நாங்கள் வணங்குகின்றோம். உலகின் ஒளியாக உண்மையின் விளக்காக எங்களோடு கலந்த பாலனேசுவே, உம்மை வணங்குகின்றோம். மண்ணகம் வாழும் இதோ உம் பிள்ளைகளாகிய எங்களின் வாழ்வை மாண்புறச் செய்ய பிறந்த இயேசுவே, உம்மை நாங்கள் வணங்குகின்றோம். இயேசு பாலனே, எங்கள் உள்ளத்திலே வாரும், இல்லத்திலே வாரும், எங்களை புனித மக்களாக மாற்றிட வாரும், இருள் வாழ்வை அகற்றிட வாரும், புதிய அருள் வாழ்வை அளித்திட எங்கள் உள்ளத்திலே வாரும். பாலனேசுவே, அன்று இடையர்களும் தூதர்களும் உம்மை புகழ்ந்து பாடினார்களே, இதோ இந்த இரவு வேளையிலும் கிறிஸ்து பிறப்பு என் கிழமையாகிய இந்த நாட்களிலும் உம்மை நாங்கள் புகழுகின்றோம், போற்றுகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். பாலனேசுவே, எமக்காக பிறந்தவரே, இந்த இரவு வேளையிலே இதோ உமது பிறப்பு விழாவை கொண்டாட முடியாமல் பல்வேறு விதமான இடங்களிலே இருக்கின்ற பிள்ளைகளை சந்திக்க வாரும், உள்ளத்திலே எழுந்து வாரும். இந்த நாட்களில் உண்ண உணவு உடுக்க உடையென அனைத்தும் இழந்து நிற்கின்ற ஏழை எளியவர்கள் மத்தியில் பிறந்த பாலனேசுவே, இந்த பிள்ளைகளையெல்லாம் சந்தித்தருளும். உமது பிறப்பு விழாவை கொண்டாட முடியாமல் மருத்துவமனைகளிலே பல்வேறு சிகிச்சை பெற்றிருக்கிற பிள்ளைகளையும் அவர்களது குடும்பங்களையும் நீ கண்ணோக்கி பார்த்து அவர்களுக்கு நீர் அமைதியையும் மகிழ்ச்சியையும் கொடுக்க உள்ளத்திலே வாரும். பாலனேசுவே, நல்லதொரு உடல் சுகத்தை தாரும். உமது பலம், உமது ஆற்றல், உமது உடனிருப்பு, உமது சக்தி இயக்க வேண்டுமாய் இருக்க வேண்டுமாய் உம்மிடத்திலே ஜெபித்து பாலனேசுவே, இந்த அகிலத்தை உம் கரங்களில் இந்த இரவு வேளையிலே அர்ப்பணிக்கிறோம். எங்களுக்காக பிறந்த இயேசுவே, மனு உரு எடுத்த பாலகா, இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களோடு இந்த அகிலம் உலகத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளோடும் இருந்து காத்தருளும். ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் கிறிஸ்து பிறப்பு விழா வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.